தாயே தாயே மகளென வந்தா.
எல்லா கேர்ள்ஸுக்கும் ஃபர்ஸ்ட் ஹீரோன்னு பார்த்தா அவங்க அப்பாவை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கும் அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. அப்பா கிட்ட பிடிச்சது என்னன்னா, எந்த ஒரு விஷயம் பேசினாலும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. சரினா சரி, தப்புனா தப்பு. ஐயோ அவங்க கிட்ட சொன்னா என்ன ஆகுன்ற அந்த ஃபியர் இருக்காது. எனக்கு தப்புன்னு பட்டுச்சு நான் சொல்லிட்டேன் அப்படின்ற ஒரு இது, அந்த இது எனக்கு பிடிக்கும். இப்போ அந்த பண விஷயத்துல யாரையும் ஏமாற்றக்கூடாது, யார்கிட்டயும் உதவி கேட்டு இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம சந்தோஷமா இருக்கணும். யார்கிட்டயும் கேட்டு ஆடம்பரமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது. நானா இருக்கட்டும், என் தம்பியா இருக்கட்டும், செலவுக்கு பணம் வேணும்னு எங்கள் அப்பா கிட்ட நாங்கள் கேட்டதே கிடையாது. நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா கரெக்டாக அதை கொடுத்துடுவாங்க. இது இன்னைய வரைக்கும் நான் எங்கள் அப்பா கிட்ட, அப்பா எனக்கு நான் கடைக்கு போகிறேன் இது வேணும் அப்படின்னு நான் கேட்கவே வேணாம். எங்கள் அம்மாட்ட நாளைக்கு கடைக்கு போகலாமான்னு சொன்னாலே போதும், நீ பணம் எவ்வளோ வச்சுருக்கேன்னு தெரில, இந்த அந்த கார்டையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்பா எனக்கு வேணும்னு கேட்குற அளவுக்கு இன்னும் எங்கள் அப்பா அது மாதிரி எனக்கு கொடுத்ததில்ல. அது வரைக்கும் எனக்கு அது எங்கள் அப்பா கிட்ட அது ரொம்ப பிடிச்சது. நெக்ஸ்ட்டு சுரேஷ் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அதே அப்பா கிட்ட இருக்கிற அந்த ஒரு குணம். நான் வேணா யார்கிட்டயும் ஏமாந்து போகலாம், ஆனால் என்னால் இன்னொருத்தர் பணத்தாலேயோ மனசாலேயோ யாரும் ஏமாந்து போகக்கூடாதுன்ற ஒரு அந்த தாட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று கிருத்திக்கை பற்றி சொல்லணும்னா, எங்கள் அப்பாவுக்கு அடுத்த ஹீரோன்னா நான் கிருத்திக்கை தான் நான் சொல்லுவேன். எல்லா விஷயத்துலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவான், என்கரேஜ் பண்ணுவான். சரி தப்புன்னு எங்கள் அப்பா எப்படியோ அதே மாதிரி அவனும் அம்மா இல்லை நீ செய்கிறது இது தப்புன்னு டக்குன்னு சொல்லிடுவான். அம்மா பாசம்ன்றதுனால சரிம்மான்னு ஒத்துக்க மாட்டான். என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவான், நீ செய்கிறது தப்பு, அதுதான் கரெக்டு இது அப்படின்னு அவன் சொல்லிடுவான். யுவன் கிட்ட என்னன்னா, எங்கள் அப்பாவோட அதே ஜெராக்ஸ் தான் யுவன். எங்கள் அப்பா மாதிரியே வெரி சைலண்ட், பேச மாட்டான். ஆனால் பேசுனான்னா டப்புன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு இதாக, அதாவது பாயிண்ட் கரெக்டாக இருக்கும், நமக்கு அது ஹர்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி டைப். ஸோ எல்லா கேரக்டரும் யுவன் கிட்ட இருக்கிறது எங்கள் அப்பாவோட கேரக்டர் தான். இந்த நினச்சதை சாதிக்கிறது, பிடிவாதம், எல்லா குணமும் அப்படியே இருக்கும். அதனால யுவன் கிட்ட இருக்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவோட அந்த ஒரு அந்த பாசம், அந்த ஃபீலிங் அப்படியே யுவன் கிட்ட இருக்கும்.
சுரேஷ் அண்ணாக்காக
டிஸ்க்ளைமர் ஃபர்ஸ்டே, இது சும்மா ஒரு ஃபன்னுக்கே. என் ஆசை கனவா நான் எழுதும் கவிதை கிறுக்கல் இல்லை புலம்பல்னு சொல்லலாம். ரம்யா என்ற அழகான பேர் இருந்தும் அடியேன்னு பேரை மாற்றிய இவரை, ரம்யானா நேரம் தவறாமை, நேரம் தவறாமைனா ரம்யான்னு தெரிந்தும் இன்று வரை நேரத்துக்கு கிளம்பாம இருக்கிற இவரை, எனக்கு தங்கம் பிடிக்காதுன்னு தெரிந்திருந்தும் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளுக்கு தங்கத்தை மட்டுமே பரிசா அளிக்கும் இவரை, இவரை பற்றி என்ன கவிதை எழுதுவதுன்னு நினைச்சு நான் புலம்பிய புலம்பல்கள். கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க. அதனால இவரிடம் 1000 குறைகள் இருந்தாலும் என்றும் உங்களை அன்புடன் காதலிப்பேன் ஒரு பொய்யை சொல்லி என்னோட புலம்பலை மன்னிக்கவும் கவிதையை முடிக்கிறேன். என்றும் உங்கள் அன்பு மனைவி ரம்யா சுரேஷ்.